ஜூன் மாதம் 19ஆம் தேதியாகிய இன்று Pandiruppu Natpitimunai முஸ்லிம் தமிழ் Kalmunai உட்பட உள்ள வறுமை கோட்டுக்குள் வாழுகிற இந்த படத்தில் உள்ளவர்களுக்கு ஆறுதல் உணவு மையத்துக்கூடாக உணவுப் பொதிகளை வழங்கியிருக்கிறோம். இதற்காக ஒத்தாசை புரிந்த உதவிக்கரங்களை கொடுத்த அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதற்கு உதவி புரியும் லண்டனில் வசிக்கும் சகோதரன் விமலநாதன் அவர்களுக்கும் சகோதரன் பிரபாகரன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை மேலதிகமாய் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடைய இந்த பணி மென்மேலும் வளர இன்னும் இன்னும் உதவிகளை அவர்கள் செய்து ஜனங்களுடைய பசியாற்றும் பணியில் இன்னும் இன்னும் அதிகமாய் பிரயாசப்பட்ட படவும் உண்மையாகவே கடவுளுடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வாராக. நன்றி.